காய்ஸ், இதான் குருதி பூஜை. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஆலயத்தில் குருதி பூஜை நடக்குது. இந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு பில்லி சூனியம் செய்வினை மற்றும் வீட்டில் கஷ்டங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து நம்பிக்கையோடு அம்மனை நம்ம வேண்டிக்கிட்டு போனாக்கா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்க கைஸ். எல்லாரும் வரவங்க நேர்த்திக்கடன் செய்கிறாங்க, அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. நடக்க முடியாமல் இருக்கிறவங்க கூட வராங்க, பேய் பிடிச்சவங்க வராங்க. நாங்களும் பார்த்தோம். இந்த பூஜையெல்லாம் பார்க்கும் போது நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை வருது, மெய் சிலிர்க்க வைக்கிது காய்ஸில். அந்த பூஜை நிறைவு பெற நேரத்தில் எனக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு சொல்லி காமிச்சிச்சு. என்னால் அதை எடுக்க முடியல. நான் அப்படி இருந்தும் கொஞ்சம் தேவை இருக்கிற வீடியோவும் தேவையில்லாத வீடியோவும் நான் டெலீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நம்ம எடுத்தே ஆகணும், இதை கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ ட்ரை பண்ணி எடுத்தேன் காய்ஸ். அப்படி இருந்தும் அந்த நான் எடுத்த வீடியோ டெலீட் ஆகிடுச்சி. ரொம்ப வருத்தமாக இருக்குது காய்ஸ் எனக்கு. நெக்ஸ்ட் டைம் இந்த பூஜையில் நான் கலந்துக்கிட்டு உங்களுக்கு இந்த பூஜை நிறைவு பெற நேரங்களில் அந்த வீடியோவை நான் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் காய்ஸ். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது டெலீட் ஆனது. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னு எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். இந்த கோவிலுடைய நிர்வாகியுடைய நம்பரை நான் அனுப்புகிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு எங்கே இருக்குன்னு நீங்கள் போங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிக்கங்க. மிக சக்தி வாய்ந்த அம்மன் சோட்டானிக்கரை பகவதி அம்மன். நீங்கள் போய் பாருங்கள் கைஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லிவிடுங்க. நம்பிக்கையாக போங்க, நன்மையே நடக்கும். சரிங்களா காய்ஸ்? எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போனால் சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்க வர பக்தர்களே சொல்கிறாங்க காய்ஸ். நான் இங்கே வந்தேன், எனக்கு இப்படி இருந்தது, இங்கே வந்து எனக்கு இப்போ நல்லா இருக்குது, நான் இப்போ நல்லா இருக்கேன். நிறைய வயசு பிள்ளைங்க தான் வராங்க காய்ஸ். நடக்க முடியாமல் ஒரு பாப்பாவுக்கு இன்னும் ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். அந்த பாப்பா நடக்கிறாங்க, அப்படி நடக்கவே முடியல அவங்களால. அந்த பிள்ளைய பார்க்கும் போதே தெரியுது, அது வந்து பிறவிலேயே அவங்க நடக்க முடியாமலாம் இல்லை காய்ஸ். இப்போ இடப்பட்ட நேரத்தில் தான் அவங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. நல்லா இருந்த பிள்ளை திடீர்னு கை கால் வராமல் நடக்க முடியாமல் தத்தி தத்தி நடக்கிறது நமக்கு நல்லா தெரியுது, நமக்கே தெரியுது. இதே ஒரு செய்வன பிரச்சனையால் தான் அந்த பிள்ளைக்கு இது மாதிரி ஆயிருக்குன்ட்டு பார்க்குறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சுது, தெரியுது.
அப்படி அப்படிலாம் வராங்க காய்ஸ். எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான், எல்லாம் பேய் பிடிச்சவங்க அப்படி வராங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்வினை வச்சுட்டு அவங்க குடும்பத்தில் அவங்களுக்குள்ள சரி செட் ஆகாமல் அம்மாவையே புள்ள அடிக்கிறது, அது மாதிரி அம்மாவுக்கும் செஞ்சுருக்காங்க, பிள்ளைக்கும் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நேர்லேயே நாங்கள் பார்த்தோம். அவங்க அவங்களுக்கு அங்கே அங்கே அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அந்த கோவிலாண்டியே நடந்துச்சு. அந்த அம்மாவே சுய நினைவு இல்லாமல் அவங்க ஏதோ பேசுகிறாங்க. மனசு மனசளவுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அவங்களுக்குள்ளே அப்படியே ஏதேதோ பேசுகிறாங்க. அது பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு அந்த அம்மாவுக்கும் அது பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. அந்த பூஜையில் அவங்க உள்ளே கலந்துக்கவே இல்லை காய்ஸ். அவங்க போய் காரில் உட்காந்துக்கிட்டாங்க. அது மாதிரி தீய சக்தி தீமை இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பூஜையில் கலந்துக்க முடியாதாம். ஆனால் அவங்க அம்மா புள்ள ரெண்டு பேருமே இருந்தவங்க அந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் அவங்க இல்லை. அந்த அம்மா அந்த அம்மாவை இப்போ தெய்வத்தை பகவதி அம்மனை பார்த்துட்டு அழுகுறாங்க. அவங்க பிரச்சனைகள்லாம் சொல்லி அவங்க புலம்புறாங்க. ஒரு மைண்ட் அவங்களுக்கு மாறுது. எனக்கு இப்படி யாருக்கு அப்படி இருக்குது, என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, எங்களுக்கு செய்வினை வச்சுட்டாங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி அந்த அம்மனுக்கிட்ட அம்மா அவங்க கதறி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தேன், எல்லாருமே பார்த்தாங்க. அந்த பூஜையில் அவங்கள கலந்துக்க முடியல, அவங்க போயிட்டாங்க. அழுதுட்டு அம்மனை அம்மன்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதுட்டு அவங்க போய் வெளியில் போயிட்டாங்க. நான் அப்பயே சாமிக்கிட்ட அங்கே கேட்டேன், ஏன் அவங்க வந் வரல, அவங்கள கூப்பிட்டு பூஜையில் உட்கார வைக்கலாமே அப்படின்னு. ஆனால் அவங்கள வந்து விடாது, கெட்டது இருந்தால் அவங்கள பூஜையில் கலந்துக்க விடாது அப்படின்ட்டு சொன்னாருங்க. அது மாதிரி எந்த எப் யார் என்ன பிரச்சனை இருந்தாலும் போய் பாருங்கள், சரி பண்ணிக்கங்க, நன்மையே நடக்கும். சரிங்களா காய்ஸ்? எல்லாத்துக்குமே அந்த அம்மனுக்கு வந்து போய் வழிபடுறாங்க காய்ஸ். பசங்களோட படிப்புக்கு, செய்வினை இருக்கிறவங்களுக்கு, சொத்து பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, எப்போற்பட்ட பிரச்சனை, முக்கால்வாசி செய்வினை பிரச்சனைக்கு தான் காய்ஸ் அங்கே வராங்க. நான் இங்கே வந்தேன், இங்கே வந்து எனக்கு சரியாயிடுச்சு, நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. அதை பார்க்கும் போதே நமக்கே தெரியும், நமக்கே நம்பிக்கை வரும். பொதுவாகவே சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு நம்பிக்கை இன்னும் டபுளாக இருக்கும். இதை வந்து பூஜையில் கலந்து இந்த கோவிலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கும்.
பூஜை நிறைவு பெற நேரத்தில் வீடியோ டெலீட் ஆயிடுச்சு காய்ஸ். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அடுத்த வாட்டி கண்டிப்பாக நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோவும் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் போடுறேன். மொத்தமாக லென்த்தாக இருக்கிற வீடியோ என்னை ஒன்றா ஆட் பண்ணி என்னால் போட முடியல. நான் அந்த வீடியோ பார்ட் பார்ட்டாக போடுறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், என்னோடய சேனலில் போய் பாருங்கள் காய்ஸ். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஆதரவு கொடுங்க காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் போகணுமா அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன் காய்ஸ். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு சிறப்பாக சிறப்பான முறையில் வந்து மிளகாய் யாகமும் குருதி பூஜையும் நடக்கும். மற்ற வெள்ளிக்கிழமை வார வாரம் வெள்ளிக்கிழமைனாக்காலும் அங்கே பூஜை நடக்கும். அப்பையும் ஆட்கள்லாம் வருவாங்க. நீங்கள் போகணுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க காய்ஸ். நானும் எத்தனையோ கோவிலுக்கு போயிருக்கேன் காய்ஸ். ஆனால் இது மாதிரி ஒரு பூஜையை நான் பார்த்தது இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். சாமிக்கு அப்படி ஒரு பூஜை, உண்மையான விசுவாசத்தோடு அவ்வளோ ஒரு பக்தியாக பூஜை பண்ணுறது நம்மளே மெய் சிலிர்க்க வைக்கிது காய்ஸ். அந்த பூஜை பண்ணுற சாமியாரை பார்த்தாலுமே நமக்கு நம்பிக்கை வந்துடும். இங்கே வந்தால் நமக்கு கண்டிப்பாக நடக்கும், நமக்குடைய பிரச்சனைகள் சரியாயிடும், நமக்கே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போங்க, கமெண்ட்டில் கேளுங்க. போகணுன்னா நான் நம்பர் கொடுக்குறேன். ஃபோன் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு கோவில் எப்போ டைமிங்கு எப்போ எப்போ இருக்கும்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் போங்க, சரிங்களா? இந்த கோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து இருந்தாலும் நீங்கள் போங்க, தெரியாதவங்க கேளுங்க, நான் நம்பர் கொடுக்குறேன் காய்ஸ்.